இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் வந்து தன்னோட ஊர்லேருந்து வர்றாரு. அவர் எப்படிலாம் போய் கைதிங்கிட்ட மாட்டிக்கிட்டு அங்கேருந்து எப்படி தப்பிக்கிறார் தான் கான் ஏருங்கிற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஹீரோ வந்து மிலிட்ரி வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து அவரோட சொந்த ஊரான வீட்டுக்கு வந்து திரும்புகிறாரு. வீட்டுக்கு அவர் திரும்பும்போது எங்கே போயிட்டுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க ஒரு பார் இருக்குது. அந்த பாரை தேடி தான் போயிட்டுருக்காரு. ஏன்னா பாரில் தான் வந்து இவங்க ஹீரோயின் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் வந்து பார்க்கில் வந்து மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்ட்டு. அப்புறம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்காங்க. அதை வேறு பார்த்துட்ருக்காரு நம்ம நிக்கோலஸ் கேஜ். இவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போதுமே இடையில ஒருத்தன் வரான். வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறான். நடந்தவனை வந்து நிக்கோலஸ் கேஜ் வந்து டென்ஷன் ஆகிட்டார், என் ஒய்ஃப் கிட்ட தப்பாக நடந்துப்பான்னு. அதனால் அவனுங்களோட சேர்ந்து வந்து அந்த மலையில் வந்து சண்டை போடுறாரு. சண்டை போட்டு அவனை அடித்து தள்ளிடுறாரு. நல்லா ரத்தம் வர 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 அடிச்சிடுறாரு. அப்புறம் கோர்ட்டில் வந்து அவரை நிற்க வைக்கிறாங்க. அப்புறம் கோர்ட்டில் வந்து ஜட்ஜ் சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து மிலிட்ரி ஆஃபீஸராக இருந்து வந்திருக்கீங்க, வந்ததுக்கப்புறமே வந்து ரெண்டு பேர்த்த வந்து அடித்து சாகிற நிலைமைக்கு வந்து கொண்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதில் ஒருத்தன் வேறு செத்துடுறான். செத்ததுக்கப்புறமா வந்து அவர் செத்ததுனால அவங்களுக்கு வந்து 5 வருஷம் சிறை தண்டனை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுனால வந்து அவரும் சிறைக்கு போயிடுறாரு. சிறைக்கு அவ குழந்தையெல்லாம் எழுதி கொடுக்குது. குழந்த வந்து பிறந்துருச்சு. அப்புறம் வளர்ந்துட்டுருக்கு. அந்த குழந்த பிறந்த லெட்டரை வந்து படிச்சிட்ருக்காரு ஜெயிலுக்குள்ளே இருந்து. அவர் இப்போ தான் வந்து ரிலீஸ் ஆக போகிறாரு. 5 வருஷம் கழிச்சு அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. ஏய் மறக்காமல் நீ வெளியில் போனோன்னே என் குடும்பத்தை பாருன்னு சொல்லிட்டாரு. சொன்னதுக்கப்புறம் வந்து நிக்கோலஸ் கேஜ் சொல்கிறாரு, ஆமாம் நான் எப்படி பார்க்காம இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிவிட்டு வந்து குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணுறாரு. நானும் உன்னை வெளியில் பார்ப்பேன், நீ ரிலீஸ் ஆனோன்னே, இப்போ நான் ஃபஸ்ட்டு போய்க்கிறேன் அப்படின்னு நிக்கோலஸ் கேஜ் வந்து சொல்கிறாரு. அப்புறம் ஹக் பண்ணுறாரு. அப்புறம் உள்ளே வந்து போலீஸ் ஆஃபீஸர் எல்லாமே வந்து மீட்டிங் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த ஜெயில் கைதிங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு பிளேனில் தான் கூட்டிகிட்டு போக போகிறாங்க இங்கேருந்து. இந்த பிளேன் மூலமாக வந்து அந்த நாட்டில் இறக்கி அங்கே தான் போய் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரிலீஸ் பண்ண போகிறவங்கள ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்புறம் இந்த மற்ற ஊர் ஜெயிலில் வந்து தாட்டுறவங்கள வந்து தாட்ட போகிறாங்க. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஃப்ளைட் ஐடியா வந்து ரொம்ப நல்ல ஐடியா அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காரு. இந்த ஃப்ளைட் ஐடியாட்டமே வேறு எந்த ஐடியாவும் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. ஃப்ளைட்டில் ஏதாவது தகராறு நடந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு நல்லா கேட்டுட்டு, அப்படிலாம் எதுவும் நடக்காது, அப்படிலாம் நடந்துச்சுன்னா அங்கே வந்து நாங்கள் கேமரா வச்சுருக்கோம், அதில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஒரு ஜெயில் கைதிங்களாம் வந்து வேன்லேருந்து கொண்டு வந்தாங்க. வேன்லேருந்து கொண்டு வந்தோன்னே ஃப்ளைட்டுக்கு பக்கத்தில் வந்து வேனை இறக்கி ஒருத்தவங்களாம் அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
அப்புறம் அந்த நேம் லிஸ்ட்டில் வந்துருக்க எல்லா கைதியும் வந்து ஏறிட்டாங்களா வந்து செக் பண்ணிகிட்ருக்காரு அந்த ஆஃபீஸரு. அப்புறம் உள்ளே இருக்கவங்களும் பேசுகிறாங்க, இந்த ஐடியாலாம் செட் ஆகாத, நீ வேணால் பாரு, அவன் மாக்காத்தனமாக பண்ணிகிட்ருக்கான், ஜெயிலில் இருக்க கைதிங்கெல்லாம் அந்த ஃப்ளைட்டில் ஏறினால இப்போ தப்பிக்க தான் போகிறாங்கன்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஏதோ கோளாறு தகராறு ஆக போகுது, அதுக்கு எல்லாமே அவன் தான் வந்து அவன் மண்டையில் தான் வந்து விடியும்னு சொல்லிகிட்ருக்காரு. அப்புறம் போலீஸ்காரங்களே வந்து ஒருத்தனை வந்து அந்த ஜெயில் கைதி ட்ரெஸ்ஸை போட்டு வந்து உள்ளே அனுப்புகிறாங்க. நீ தான் வந்து உள்ளே இருக்கவங்களாம் பார்த்துக்கணுன்ட்டு, அவங்களுக்குள்ளே இருக்க ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்னென்ன பண்ணுறானுங்க எனக்கு வந்து வாட்சா விட்டு சொல்லிக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளே போலீஸை வந்து ஒரு ஆளை வந்து அனுப்புகிறாங்க. அப்புறம் நிக்கோலஸ் கேஜ் வந்து நக்கலாக ஒருத்தன் கேள்வி கேட்டுட்ருக்கான் அந்த ஜெயில் கூண்டுக்குள்ளேருந்து ஃப்ளைட்டுக்குள்ளே. சொன்னதுக்கப்புறமா என்னடா வீட்டுக்கு கிளம்புறியா அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்கான். ஆமாம் நான் வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறேன்னு சொல்கிறான். நானும் வந்து வீட்டுக்கு கிளம்பிடுவேன், ஆனால் நீ வந்து வருஷம் ஃபுல்லாக இதுக்குள்ளே தான் இருக்க போகிற அப்படின்னு நிக்கோலஸ் கேஜ் வந்து சொல்லிகிட்ருக்காரு அவங்ககிட்ட. அப்புறம் அந்த உள்ளே இருக்க ஜெயில் கைதிங்கெலாம் வந்து பிளான் பண்ணுறானுங்க இந்த கெட்டவனுங்களோட சேர்ந்து. நம்ம நிக்கோலஸ் கேஜ் வந்து எக்ஸ் மிலிட்ரினால சைலண்டாகவே இருக்கார், எதுவுமே பண்ணாமல். அவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா வாயில் இருக்க பெட்ரோல் எல்லாத்தையுமே ஊற்றி ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறான் இந்த பையன், மொட்டை போட்ட பையன். அதுக்கப்புறம் இந்த கூண்டுக்குள்ளே இருக்க ரொம்ப பயங்கரமான கைதியை வந்து ரிலீஸ் பண்ணி விட்றான் போலீஸ்காரனை கொண்டு போட்டு. இவனுங்க நினச்ச மாதிரியே வந்து அந்த போலீஸ்காரனை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. கட்டி வச்சு அடி அடி நடித்து ரத்தம் வர மாதிரி பண்ணிட்டானுங்க. பண்ணதுக்கப்புறம் நீ ஏதாவது விசும்புத்தனம் பண்ணலாம்னு நினச்சேன்னு வச்சுக்கோவேன், உன் ஹார்ட்டை பார்த்தே ஒரே சுடாக சுட்டுருவேன், அதுக்கப்புறம் நீ மேலே பரலோகம் போயிடுவ அப்படின்னு வந்து சொல்லி மிரட்டிகிட்டு இருக்கான். நீ உன் நிற்கிற இடத்துலையே வந்து நின்றுக்கோ, வேறு ஏதாவது பண்ணலாம்னு நினச்சேன்னு வச்சுக்கோவேன், நீ அவ்வளோதான் க்ளோஸ் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். அப்புறம் உள்ளே வந்து கேப்டன் வந்து ஓட்டிகிட்ருக்காரு. கேப்டன் கிட்டே வந்து சொல்கிறான், ஏப்பா நீ வாயை திறந்துடாத, வாயை திறந்தானா வந்து அப்புறம் உன்னையும் நான் போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். நான் சொன்ன இடத்துக்கு வந்து கீழே இறக்குற, அதை விட்டுட்டு வேறு எங்கேயாவது போனேன்னு வச்சுக்கோங்க, கதவை உடச்சிட்டு வந்து உன்னை ஒரே குத்த குத்திடுவேன் அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்கான். அப்போ அந்த மொட்டை திங்குன அந்த ஜெயில் ரூம் வந்து பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பயங்கரமான தடயம் எல்லாமே வந்து கிடைக்குது. அப்புறம் இன்னொரு ஊருக்கு இறங்கி அங்கே இருக்க ஜெயில் கைதிங்க எல்லாத்தையுமே வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக வந்து விடணும். ஏன்னா அதுதான் அவங்க சொந்த ஊர். அந்த ஊரில் இறங்குனதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு பிரச்சனையே வந்து வெடிக்க போகுது. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கவனுங்க எல்லாருமே வந்து போலீஸாக கெட்ட போட்டிருக்கவனுங்க எல்லோரும் நம்ம ப்ரிசின்ஸ் ஆள் தான். அந்த ஜெயில் கைதிங்க தான் வந்து ஒரு பிளான் போட்டு போலீஸ்காரங்களாம் கெட்ட போட்டிருக்கானுங்க. அப்புறம் ஃப்ளைட் ஓட்டுறதுலேருந்து எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுவானுங்க. அதனால் இவனுங்க மாஸ்க் ஆட்டம் போட்டு மூஞ்சியை வந்து மறைச்சிருவானுங்க. அப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸரை வந்து அவனுக்கு ஜெயிலுக்குள்ளே எழுதி வச்சு அந்த நோட்டை வந்து செக் பண்ணிகிட்ருக்காரு. அந்த நோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டை பற்றின எல்லா மெக்கானிசத்தையும் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கானுங்க. எப்படி எப்படி எஸ்கேப் பண்ணலாம், என்னென்ன அந்த ஃப்ளைட்டில் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுருக்கானுங்க. அதை பார்த்து ஷாக் ஆகுறாரு அவர்.
அப்புறம் வந்து அந்த போலீஸ்காரன் வந்து செக் பண்ணுறான், ஒவ்வொரு க்ளூவாக வந்து தேடுறான். இது எல்லாத்தையுமே வந்து ஒட்டுக்கா சேர்த்து பார்க்குறான், இதுலேருந்து நமக்கு வந்து என்ன விஷயம் கிடைக்குதுன்ட்டு. அப்புறம் இது மூலமாக வந்து அவன் எஸ்கேப் ஆகிறத வந்து புரிஞ்சுக்கிறான். அப்புறம் அந்த போலீஸ் ஆஃபீஸருங்களும் வந்து இவனுங்க எல்லாத்தையுமே வந்து ஏற்றிட்டாங்க, பிரிசினர்ஸ் எல்லாத்தையும் ஏற்றிட்டு வந்து போலீஸ் ஆஃபீஸர்கிட்டையும் அந்த ஃபேக்கான போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலான்ட்டு, நில்றா ஃபுல்லாக ஏறிட்டோம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். அப்புறம் நிக்கோலஸ் கேஜ் வந்து இந்த போலீஸ்கிட்ட போட்டிருக்க கைதிக்கிட்ட வந்து பேசுகிறாரு. நான் உள்ளே போய் பார்த்துக்கிறேன், நான் உள்ளே ஏதோ சத்தம் கேட்குது, உள்ளே என்ன மிஸ்டேக்குன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மற்ற வேலையை நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்கிறாரு. அப்புறம் உள்ளே போயிடுறாரு நிக்கோலஸ் கேஜ். அப்புறம் நிக்கோலஸ் கேஜ் வந்து ஃப்ளைட் எங்கேன்னு பறந்துட்டுருக்கிறத வந்து அவங்களுக்கு போலீஸ்காரங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்காக அந்த மூட்டையில் வந்து எழுதிட்டுருக்காரு. அந்த ஏரியாவோட பேரை வந்து எழுதிடுறாரு. ஆனால் அந்த கைதி வந்து பார்த்துட்றான். பார்த்துட்டு என்னய்யா எழுதிட்டுருக்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறான். அங்கே என்ன வேலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா ரெண்டு பேத்துக்கும் சண்டை வருது. அப்புறம் அவர் போட்டு தள்ளிட்டு அந்த மூட்டையை வந்து கீழே போட்டுடுறாரு நிக்கோலஸ் கேஜ் அங்கே ஃப்ளைட்லேருந்து. அதை வந்து ஒரு ரோட்டில் போய் லேண்ட் ஆகுது. அப்புறம் நிக்கோலஸ் கேஜோட ஒய்ஃபை வந்து போலீஸ்காரங்க கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அந்த ப்ரிசனுக்குள்ளே இருக்கிறது வந்து எக்ஸ் மிலிட்ரிக்காரன் நிக்கோலஸ் கேஜும் தான். அவர் எதனால் வந்து ஜெயிலுக்கு போகிறாங்கன்னு கேட்டு அப்புறம் உங்கள் ஒய்ஃப் கிட்டே வந்து கேட்குறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் தான் இப்போ வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எப்படியோ அங்கேருந்து தப்பிச்சிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் கவர்மெண்ட்டுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறதுனா ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த போலீஸ்காரன் வந்து அடுத்து ஃப்ளைட்டு வந்து லேண்ட் ஆக போகிற இடத்துக்கு வந்து வந்துட்டான். இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா வந்து அங்கே இருக்க எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிகிட்ருக்கான். ஏன்னா இந்த ஏர்போர்ட்டோட ஒரு சின்ன ஸ்டேஷன் ஆட்டம். இந்த ஸ்டேஷனில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் வந்து அந்த கைதிங்களோட ஃப்ளைட் வந்து பறந்து வருது. இவர் கீழே குமிஞ்சுக்கிறாரு. அந்த பில்டிங்கே வந்து நல்லா குளிச்சு ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சிடுறாரு அந்த போலீஸ் ஆஃபீஸரை. அட பாவிகளா, இப்படியாடா பறந்து போவீங்கன்னு வந்து பார்க்குறாரு அவர். அப்புறம் அந்த ஃப்ளைட்டும் வந்து இந்த இடத்துல தான் வந்து லேண்ட் ஆகுது. அப்புறம் அந்த கைதிங்களும் அந்த போலீஸ் ஆஃபீஸரை வந்து நல்லா அடி அடின்னு அடித்து இங்கேருந்து இறக்கி விட்டு அப்புறம் நம்ம ஏரோப்ளேனை வந்து கொஞ்சம் சரி பார்த்துட்டு இங்கேருந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறாங்க. அப்புறம் போலீஸ்காரங்க யாராவது வராங்களா கண்காணிக்கிறாங்களான்னு வந்து பார்த்துட்ருக்காங்க. இந்த கைதிங்க பார்த்துட்ருக்கும்போது வந்து அங்கே போலீஸ்காரன் வந்து லேண்ட் ஆகிறது வந்து தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கப்புறமா வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பணும்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கானுங்க. அதுக்கான ஏற்பாடெலாம் வந்து பண்ணிகிட்ருக்கானுங்க. அப்புறம் நம்ம நிக்கோலஸ் கேஜ் வந்து தனியாக ஒரு டென்ட்டுக்கு வந்து போயிடுறாரு. போனதுக்கப்புறமா வந்து கைதிகள் எல்லாத்தையுமே வந்து அடி அடின்னு அடிக்கிறாரு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தது வந்து தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அப்புறம் எல்லா போலீஸும் வந்து அங்கே வந்துடுறாங்க. போலீஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸுக்கும் கைதிங்களுக்கும் வந்து பயங்கர சண்டையே வந்து நடக்குது. அதில் வந்து கார் எல்லாமே வெடிக்குது. இவனுங்க இறக்கமே காட்டாமல் எல்லாத்தையும் வந்து டுபு டுபு டுபுன்னு போட்டு தள்ளிட்டு இருக்கானுங்க. அப்புறம் இந்த ஃப்ளைட் எடுத்துகிட்டு வந்து கிளம்புறானுங்க.
யார் நான் நம்ம இருக்க இடத்த வந்து போலீஸ்காரங்களுக்கு வந்து போட்டு கொடுத்தேன்னு சொல்லி கேட்டப்போ வந்து அவர் ஃப்ரெண்டு வந்து முன்னாடி போயிடுறாரு. அதனால் நிக்கோலஸ் கேஜோட ஃப்ரெண்டை வந்து சுட்டு தள்ளிடுறானுங்க. அப்புறம் அந்த ஃப்ளைட்டு வந்து நிக்கோலஸ் கேஜ் இருக்க ஊர்லேயே போய் லேண்ட் ஆகுது. எல்லாத்தையுமே உடச்சிக்கிட்டு ரோட்டில் போய் லேண்ட் ஆகுது. அவனால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த கண்ட்ரோலை வந்து இழந்துட்டானுங்க. உள்ளே நிக்கோலஸ் கேஜ் வந்து ஃபைட் போயிட்டுருக்கு. அந்த ஃபைட் போயிட்டுருக்கனால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, கிராஷ் பண்ணிட்டானுங்க ரோட்லேயே. அப்புறம் இந்த நிக்கோலஸ் கேஜ் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாரு. நீ வந்து நல்லா இருக்கியான்ட்டு. ஆமாம் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நிக்கோலஸ் கேஜ் தான் அந்த பொண்ணை வந்து அந்த ரேப் பண்ணுற கொலையாளிக்கிட்டேருந்து தப்பிச்சு மீட்டது. அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்து ரேப் பண்ண வந்து முயற்சி பண்ணுவான். அப்போ நிக்கோலஸ் கேஜ் வந்து அவனை அடியை போட்டு இந்த பொண்ணை வந்து காப்பாற்றிடுவாங்க. அதனால் வந்து இந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து நிக்கோலஸ் கேஜ் வந்து ஹீரோ ஆயிடுவாங்க. அது thank you சொல்கிறதுக்கு வந்து கன்னத்தில் முத்தம் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு வந்து இங்கேருந்து அவங்க கிளம்புவாங்க. சரி பார்த்துக்கோ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. திரும்பி அந்த மொட்டை கைதி வந்து தப்பிக்க வந்து முயற்சி பண்ணுவான். அப்போ நம்ம நிக்கோலஸ் கேஜ் வந்து விட மாட்டார். அவர் வந்து பைக் எடுத்துகிட்டு போய் பின்னாடி துரத்துவார் போலீஸோடு சேர்ந்து. அப்புறம் அவர் வந்து அந்த வண்டி மேலே ஏறி ரெண்டு பேரும் சண்டை போட்டு அப்புறம் கடைசியில் வந்து அந்த கைதியை வந்து மீட்டிடுவார். கைதியை வந்து பிடிபட்டு போலீஸ்கிட்ட வந்து கொடுத்துருவார். அப்புறம் கடைசியில் நிக்கோலஸ் கேஜ் வந்து அவங்க ஃபேமிலி வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணிவிட்டு இவ்வளோ நாள் கழித்து பார்த்ததுல வந்து ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாங்க. ஒரு ஹீரோயினும் வந்து ஆமாம் நீங்கள் இல்லாமல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்து அவங்க குழந்தையும் பார்க்குறாங்க. அவங்க குழந்தையும் பார்த்து நான் தான் இவங்க தான் அவங்க அப்பா அப்படின்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் வாமான்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு வாங்கி வச்சுருந்த அந்த பொம்மையை வந்து அந்த பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் ஃபேமிலி வந்து ஒட்டுக்கா சேர்றாங்க. அதை பார்த்து அந்த போலீஸ் ஆஃபீஸரை வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் ஒரு சென்டிமெண்ட்டான சீனை வந்து அவரும் வாட்ச் பண்ணிகிட்ருக்காரு. இதோட வந்து படம் முடியுது.